X comma y not equal to 0, 0க்கு f of x comma y is equal to y square minus xy divided by root x minus root y எனில் limit x comma y tends to 0, 0 f of x comma y is equal to 0 என நிறுவுக. ஓகே, என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு நாம வந்து லிமிட் கண்டுபிடிக்க போறோம். அதுவும் ஆதி புள்ளியில கண்டுபிடிக்க போறோம். அதாவது 0, 0. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா limit x comma y tends to 0, 0 நம்மளுடைய f of x comma y, f of x comma yங்கிறது என்னது? இங்கே கொடுத்துருக்கிற சார்பு. அதுக்கு முன்னாடி நம்ம லிமிட் எழுதிக்கலாம். So limit x comma y tends to 0, 0 இங்கே f of x comma y அப்படிங்கிறது நமக்கு y square minus xy divided by root x minus root y. இப்போ நாம 0, 0 அப்படின்னு டைரக்டாக அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு 0 by 0 அப்படிங்கிற ஃபார்முக்கு வந்துடும். அதனால ஃபர்ஸ்ட் நம்மளால எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ண முடியுதோ அவ்வளவு சிம்பிளிஃபை பண்ண போறோம். Okay, this is equal to limit x comma y tends to 0, 0. இங்க என்ன இருக்குது நமக்கு? Y square minus xy. இதுல ஒய்யை வந்து வெளியில எடுக்கிறேன் நான். மீதி என்ன இருக்கும் நமக்கு? Y minus x இருக்கும் டிவைடட் பை இங்க root x minus root y. Okay, இதனுடைய காஞ்சுகேட்டால மேலையும் கீழே நான் பெருக்கிறேன். அதாவது என்னது? Root x plus root y divided by root x plus root y. Okay, this is equal to limit x comma y tends to 0, 0. Okay, இங்கே வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? A minus b பெருக்கல் a plus b அப்படின்னா a square minus b square கிடைக்கும். அப்ப ரூட் எக்ஸ் ஸ்கொயருங்கிறது x, root y ஸ்கொயருங்கிறது y. So x minus y கிடைக்கும். இங்கே என்ன இருக்கும் நமக்கு? Root x plus root y இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கலாம். இங்கே ஒய் மைனஸ் எக்ஸ் இருக்குது, நமக்கு வந்து என்னது கீழே எக்ஸ் மைனஸ் ஒய் இருக்குது. அதனால ஒரு மைனஸ் வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே ஆல்ரெடி ஒய் இருக்குது, இது எப்படி மாறிடும் அப்படின்னா வந்து எக்ஸ் மைனஸ் ஒய் அப்படின்னு மாறிடும். ஓகே, இப்போ நமக்கு இந்த x minus y x minus y வந்து கேன்சல் ஆயிரும். நமக்கு இப்போ தொகுதி மட்டும்தான் இருக்குது. இப்போ டைரக்டா நம்ம வந்து 0, 0 அப்ளை பண்ணலாம். ஒய்க்கு 0 போடலாம், எக்ஸுக்கு 0 போடலாம். இங்கே உள்ள ரூட் ஒய்க்கு 0 போடும்போது நமக்கு எல்லாமே சேர்ந்து 0 ஆயிரும். ஸோ இதை தான் வந்து என்னது நமக்கு நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம நிரூபிச்சிட்டோம். அதாவது limit x comma y tends to 0, 0 நம்மளுடைய f of x comma y is equal to 0 அதை வந்து நிரூப சொல்லியிருக்கிறாங்க. Hence proved.